ம்?
ஞாபகம் வந்துருச்சு.
ஞாபகம் வந்துருச்சா? அரை தூக்கத்துல இருந்தே எப்படியா ஞாபகம் வரு?
அந்த அந்த நெஞ்சிலே வந்தது.
இப்பதான் முழிச்சிருக்கிறான் அவன்.
ஞாபகம் வந்துருச்சா?
சிரிக்கிறான் பாரு. இப்போ இன்னும் ஓரளவுக்கு நல்லா பார்க்கறான்.
ஆமா.
ம்.
இன்னும் கொஞ்ச நாள் போனா இன்னும் நல்லா பார்த்து சிரிப்பா.
ஆ.
உங்கு உங்கு உங்குன்னு அழுகிறது.
உங்க்
என்னையும் இப்பதான் பார்க்கறான்.
ஆ.
உங்கு வேணுமா?
ம்.
டிசைன் டிசைனா சொல்லுவான்.
உங்கு வேணுமா?
ஒரு காலுக்கு உங்க் அப்படிம்பா, ஒரு காலுக்கு உங்கே.
உனக்கு உங்கு இல்லை, உனக்கு உங்கு இல்லை.
ஆதிரன் ஆதிரன் சொல்றப்போ மடியில் எடுத்து உட்கார வச்சு சொன்னதா?
ஆமா.
அதுக்கப்புறம் இப்பதான் மடியில் உட்கார்றாங்க.
ஆமா.
பேர் வைக்கும்போது உட்காந்தது.
ம்.
அதான். என்ன?
நீங்க சுத்தி ஒன்னா இப்படி நினைச்சிட்டு இருப்பான். ஒண்ணு சுத்தி ரவுண்டு கட்டிக்கிறாங்க, இல்லை ஒருத்தரும் இல்லாம விட்டு போட்டு போயிடுறாங்க.
உட்காந்துக்கிறாங்களே அப்படின்னு பண்ணுவானா இருக்கும்.
ஆமா. ஆமா. என்னையா ஒரு நாளைக்கு எல்லாம் வந்து நின்னுக்கிறீங்க, ஒரு நாளைக்கு காணாம காணாம போயிடுறீங்க அப்படின்னு.
அப்படியா? இங்கேயே வந்து உட்காந்துக்கலாமா?
ம். அது மத்தியானம் தூக்கி
உன்னை சுத்தியே உட்காந்துக்கலாமா? ஆள் மாத்தி ஆள் மாத்தி தூக்கி வச்சுட்டு இப்படியே மடியில் வச்சு நான் பேசிட்டு தூங்க வேண்டாம்.
வாய் வாய் பேசுற மாதிரி இருந்தா சரிம்ப.
ஆமா. ஓ, இருந்துக்கங்களே அப்படிம்பா.
நீ தூங்க வேண்டாம், உங்கு வேண்டாம். ஆ? இப்படியே இருந்துக்கலாமா?
இப்ப பாரு, ஆராதனா இருக்குல்ல, அவங்க தாத்தா வந்துட்டு வீட்டுக்கு போறேன்னா விடவே விடாது. அழு அழுன்னு அழுதுட்டு கூடயே போறங்க.
ஆ, அது
அது மாதிரி கொஞ்சம் வளர்ந்துட்டா அப்புறம் அப்பப்போ வந்துட்டு கீது போனீங்கன்னா அழுகுவேன்.
ஆமா.
போகாத மாமா அப்படிம்பேன். மாமா தானா?
ஆ.
ஆ.
என்ன?
வாய் பாடுபடுது பேசுறதுக்கு.